இந்த ஐஃபோன் வாங்கலாமா வேணாமான்னு நண்பனுக்கு மெசேஜ் போட்டால் நண்பன் இந்த ஃபோன் எடுக்க மாட்டேங்கிறான். மெசேஜ் போட்டிருக்கேன், ரிப்ளையும் பண்ணல. ஏன்னா நம்ம வந்து வாரத்தில் ஒரு நாள் தான் வெளியே வருவோம். அந்த டைம் மட்டும்தான் இதெல்லாம் பார்க்கும். வாரத்தில் இல்லை, மாசத்துல ஒரு நாள், சில டைம் மாசத்துல 2 நாள் அப்படியே வெளியே வரும். ஹாய் காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் கிருஷ்ணா, குவைத் நாட்டிலேருந்து. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து சம்பளம் வந்துருச்சு. சம்பளம் வந்தவரை எப்போவுமே நம்ம ரெகுலராகவே வெளியே போய் நமக்கு தேவையான திங்ஸ்லாம் வாங்க போவோம். இன்றைக்கி என்னென்னா, ஊர்லேருந்து நம்ம நண்பன் ஒருத்தன் ஃபோன் பண்ணியிருந்தான். ஃபோன் பண்ணிட்டு சொல்லியிருந்தான், மாப்பிள்ளை IPHONE 13 PRO MAX வந்து அங்கே என்ன ரேட்டு கிடைக்கும் பார்த்து சொல்லு அப்படின்னு சொல்லியிருந்தான். நான் கேட்டேன், மாப்பிள்ளை ஊர்லேயே வாங்கலாம் அப்படின்னு சொன்னேன். இல்லை, அது எனக்கு செகண்ட் ஹேண்ட் தான் வேணும், புதுசு வேணாம், அங்கே என்ன ரேட்டு கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு என்கிட்ட சொல்லு அப்படின்னு சொன்னான். ஏன்னா பார்த்தீங்கன்னா இப்போ இந்த IPHONE 16 PRO MAX வந்ததுக்கப்புறம் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா அந்த ஐஃபோன் அதுக்கு முன்னாடி அவங்ககிட்ட இருந்த பழைய மாடல்லாம் ஆல்மோஸ்ட் சேல் பண்ணிடுவாங்க. அதுவும் இந்த அரபு நாடுகள்லாம் பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கிறவங்க எல்லாருமே ஐஃபோன் தான் யூஸ் பண்ணுவாங்க. ரொம்ப ரேராக தான் சாம்சங், அது தவிர மற்ற பிராண்ட் யாரும் யூஸ் பண்ணவே மாட்டாங்க. அதனால் பார்த்தீங்கன்னா நிறைய செகண்ட் ஹேண்ட் ஃபோன் கிடைக்கும். அதனால் இன்றைக்கி என் நண்பனுக்காக IPHONE 13 PRO MAX second handle போயிட்டு வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இன்றைக்கி பிளானு. அதனால தான் காலையிலேயே 9 மணிக்கே குளிச்சு கிளம்பி ரெடி ஆயாச்சு. இப்போ வெளியே போய் IPHONE 13 Pro பார்க்க போகிறாங்க. நம்ம பேசிகிட்டு இருக்கும்போதே வண்டி வந்துருச்சுங்க. என் கம்பெனியில் பார்த்தீங்கன்னா வாரத்தில் 3 நாள் வண்டி இருக்கும். அதாவது இந்த புதன், வெள்ளி, அப்புறம் திங்கள், 3 நாள் வண்டி இருக்கும். பார்த்தீங்கன்னா பேசிட்டு போய் வண்டி வந்துருச்சு. நல்ல வேளை வண்டியை விட்டுருந்தோம், அப்புறம் பஸ்ஸில் தான் போனோம். வண்டி வந்துருச்சு பார்த்தீங்களா. வண்டியில் போகிறதுக்கு ஏன்னா இன்றைக்கி வெள்ளிக்கிழமை நிறைய பேர் லீவு, நிறையா பசங்க வராங்க. வண்டிக்குள்ள வந்தாச்சு, வண்டிக்குள்ள வந்தாச்சு, ஒரு வழியாக வண்டிக்குள்ள வந்தாச்சுங்க. பார்த்தீங்கன்னா இப்போ சம்பளம் வந்து 2 நாள் ஆயிடுச்சு. அதனால நிறைய பேர் முன்னாடி போயிட்டாங்க, நம்ம லேட்டு. ஓகே, நம்ம வண்டி ஃபர்வானியா சாரி நம்ம ஃபோன் வாங்க போகிற இடத்துக்கு போனதுக்கப்புறம் வீடியோ கண்டினியூ பண்ணுவோம். ஏன்னா பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ஒரே நாய்ஸாக இருக்கும், நம்ம பேசுகிறதே கேட்காது.
Sadiq, பார்த்தீங்கன்னா 12:30 கிராண்ட். ஓகே, பார்த்தீங்கன்னா வந்தாச்சுங்க. பார்த்தீங்கன்னா வண்டி வந்து திரும்பி மத்தியானம் வந்து 12:30க்கு வருவாங்க. இப்போ மணி பார்த்தீங்கன்னா மணி வந்து 12 மணிக்கு, சாரி 10 மணி. ஏன்னா பார்த்தீங்கன்னா திரும்பி 12 மணிக்கு 12:30க்கு வருவாங்க. 2.5 மணி நேரம் டைமு. அந்த 2.5 மணி நேரத்தில் நம்ம என்னெல்லாம் வாங்கணுமோ வாங்கிக்கலாம். வாங்கிட்டு மறுபடியும் வந்து இன்னொரு இடத்துல வெயிட் பண்ணணும். வண்டி வந்து 12:30க்கு மறுபடியும் வந்து நம்ம கூடுவாங்க. முன்னாடி பற்றி இல்லை, இங்கே எனக்கு தெரிஞ்சு நான் பார்க்குறதுல பார்த்தீங்கன்னா நிறைய கடை இருக்குது. ஆனால் அதில் மேஜராக இருக்கிறது ரெண்டே ரெண்டு கடை தாங்க. என்னன்னு சொல்லி மேஜராக இருக்குன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ரெண்டே கடை தான். ஒன்று இந்த மொபைல் ரிலேட்டடான கடையாக இருக்கும். அப்படி இல்லைன்னா ஃபுட்டு சம்மந்தப்பட்ட கடையாக இருக்கும். அதுக்கப்புறம் ட்ரெஸ்ஸு கடைலாம் இருக்கும். ஆனால் ஒரு ரெண்டு ரொம்ப பெருசாலாம் இருக்காது. மற்றபடி இந்த ரெண்டும் தான் மேஜராக இருக்கும். சூப்பர் மார்க்கெட்லாம் ரொம்ப ரேர் தான். சூப்பர் மார்க்கெட்டு ஒரு இதுலேயே பார்த்தீங்கன்னா 1 2 அப்படின்னு இருக்கும். இப்போ நம்ம முதல்ல எங்கே போகிறோம்னா ஏடிஎம் போகிறோம். ஏடிஎம் போயிட்டு பைசா எடுத்துக்குவோம். பைசா எடுத்துட்டு அதுக்கப்புறம் நண்பனுக்கு செகண்ட் ஹேண்ட் ஃபோன் எங்கே கிடைக்குன்னு சொல்லிட்டு தேடலாம். நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஏடிஎம் போகிறோம்ல, ஏடிஎம் வந்து இப்போ நம்ம நடந்து போகிற சைடில் இல்லை. பார்த்தீங்கன்னா ஏடிஎம் ஆப்போசிட் இருக்குது. ஏடிஎம் வந்து ரோடுக்கு ஆப்போசிட் அந்த பக்கம் இருக்குது. இப்போ நம்ம வந்து ரோடை கிராஸ் பண்ணி போய் ஏடிஎம்ல காசு எடுக்க போகிறோம். ரோடை கிராஸ் பண்ணியாச்சு. இங்கே ஒரு ரோடு இருக்குங்க. இந்த ரோடையும் கிராஸ் பண்ணணும். எவ்வளோ ஃபாஸ்ட்டாக இருக்கு பாருங்க. ஒரு சிட்டிக்குள்ள எவ்வளோ ஃபாஸ்ட்டாக வண்டி வந்து நீங்களே பாருங்க. நம்ம ஊர்ல அப்படி வண்டி சிட்டிக்குள்ள ஃபாஸ்ட்டாக போகவே முடியாதுல்ல. ஓகே, இங்கெல்லாம் வண்டி ஒன்றும் பெருசாக வரல. கிராஸ் பண்ணியாச்சுங்க. கிராஸ் பண்ணிட்டு ஏடிஎம் போகலாம். பார்த்தீங்கன்னா சரியான நல்லா குளிருது, வெயில் தான் அன்றைக்கி. பார்த்தீங்களா முன்னாடியே ஏடிஎம் இருக்கு. ஏடிஎம்ல போயிட்டு ஏடிஎம்ல பைசா எடுக்கலாம். குளிரும். இங்கே மொத்தம் ரெண்டு ஏடிஎம் இருக்கு. இதில் கீழே ஒரு பேப்பர் கிடக்கு பாருங்க. ஓகே, ஏடிஎம்ல காசு எடுத்து விடலாம். நம்பர் இங்கிலீஷ் ரூபாய். நம்ம கார்டு வந்துடுச்சு. நம்ம காசை காணும். ஓகே, நம்ம ஏடிஎம் எடுத்து நம்ம காசும் வந்துடுச்சு. 10 ரூபா. இந்த நாட்டு பணத்துக்கு பார்த்தீங்கன்னா 10 ரூபா. இந்த 10 ரூபா பார்த்தீங்கன்னா நம்ம ஊர் பணத்துக்கு அதோட மதிப்பு பார்த்தீங்கன்னா 2740 ரூபாங்க. ஒரே ஒரு தாள் தான் 2700 ரூபா. எங்க போகலாம்? ஓகே, அப்படியே நம்ம தேட ஆரம்பிப்போம். பார்த்தீங்கன்னா என் நண்பன் கேட்டதுக்காக நான் வந்து அந்த செகண்ட் ஹேண்ட் ஃபோன் பார்க்க வந்திருந்தேன். பார்த்தீங்கன்னா இப்போ அந்த செகண்ட் ஹேண்ட் ஃபோன் பார்க்க வந்த கடையில தான் இருக்கிறேன். இந்த மாதிரி இங்கே ஒரு பெரிய இதே மாதிரி நிறைய கடை இருக்குங்க. ஆனால் இது நம்ம கொஞ்சம் தெரிஞ்ச கடைங்கனால இங்கே வந்தேன். பார்த்தீங்கன்னா இந்த ஃபோன் தான் பார்த்தேன். இது வந்து ஐஃபோன். இந்த ஃபோன் பார்த்தீங்கன்னா IPHONE 13 PRO MAX. பார்த்தீங்கன்னா இது ஒரிஜினலுங்க. Original iPhone 13 Pro Max. மொத்தம் இதில் 3 கலர் இருக்குது. இதோட பார்த்தீங்கன்னா செகண்ட் ஹேண்டே 250 போட்டிருக்காங்க. ஆக்சுவலாக ஒரிஜினல் ப்ரைஸ் வந்து ஒரு வாட்டி ஆன்லைனில் செக் பண்ணணும். இதோட ரேட் என்ன வரும் அப்படிங்கிறத நம்ம ஒரு வாட்டி ஆன்லைனில் செக் பண்ணணும். பார்த்தீங்கன்னா மொத்தம் 3 கலர் இருக்குது. இந்த கோல்டன் கலர் ஒன்று இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா இதுக்குள்ளே வந்து ஒரு பிளாக்கு, ஒரு ஒயிட்டு. ஆனால் எல்லாமே 250 கேட் தான் போட்டிருக்காங்க. அப்படியே இங்கேயும் வந்து நிறைய ஃபோன் வச்சுருக்காங்க. எல்லாமே இதில் இருக்கிறது எல்லாமே செகண்ட் ஹேண்ட் ஃபோன் தான். மேலே இருக்கிறதெல்லாம் ஆண்ட்ராய்டு, ஆனால் கீழே இருக்க மட்டும் தான் ஐஃபோனு. எல்லாம் பிராண்டட் ஐஃபோனு.
அப்புறம் ஒரு நார்மல் ஷாப்பில் என்னெல்லாம் இருக்குமோ அது எல்லாமே இங்கே இருக்குது. நான் இதே மாதிரி இன்னும் ஒரு 2 கடைக்கு போயிட்டு வந்தேன். இந்த பக்கம் ஃபுல்லாக கவர்ஸுங்க, ஏகப்பட்ட கவர் வச்சுருக்காங்க. அதான் இந்த ஐஃபோன் வாங்கலாமா வேணாமான்னு நண்பனுக்கு மெசேஜ் போட்டால் நண்பன் இந்த ஃபோன் எடுக்க மாட்டேங்கிறான். மெசேஜ் போட்டிருக்கேன், ரிப்ளையும் பண்ணல. ஏன்னா நம்ம வந்து வாரத்தில் ஒரு நாள் தான் வெளியே வருவோம். அந்த டைம் மட்டும்தான் இதெல்லாம் பார்க்கும். வாரத்தில் இல்லை, மாசத்துல ஒரு நாள், சில டைம் மாசத்துல 2 நாள் அப்படியே வெளியே வரும். அந்த டைம் மட்டும் தான் இந்த ஃபோன்லாம் பார்க்க முடியும்.
شكرا محمد، إيه اللي يجي على ده؟
ஆனால் இது 250 கேடின்னு பார்த்தீங்கன்னா நான் வந்து ரீசெண்டாக கொஞ்சம் மட்டும் செக் பண்ணேன். ஆன்லைன்லேயே பார்த்தீங்கன்னா இந்த iPhone 15 Pro Max பார்த்தீங்கன்னா இப்போ வந்து கிட்டத்தட்ட இதை விட ஒரு இந்த ஒரு பணத்துக்கு ஒரு 50 ரூபா கூட இருக்குது. அதாவது பார்த்தீங்கன்னா இந்த ஒரு பணத்துக்கு 300 ரூபா தான் புதுசே இருக்குது. அதாவது இல்லை லேட்டஸ்டாக வந்து 15 Pro Max இது பார்த்தீங்கன்னா 15 Pro Max இல்லை, 15 அந்த 15 சீரியஸ்லேயே ஸ்டார்டிங்லேயே அப்படி தான் இருக்குது. நிறைய ஃபோன் கம்மி ரேட்டில் தான் இருக்குது. ஆனால் இது செகண்ட் ஃபோனுக்கே ஒரு 250 ரூபா போட்டிருக்காங்கன்னா இது ஒரு பெரிய காசு தான். சரி ஓகே, இருந்தாலும் நண்பனுக்காக பார்க்க வந்தோம், பார்த்தாச்சு. நண்பா வீடியோவில் நீ நல்லா பார்த்துக்கோ. இந்த ஃபோனு தான். இதேமாதிரி இன்னும் 2 ஃபோன் இருக்குது. ஏன்னா இதேமாதிரி இன்னொரு 2-3 கடை ஏறி இறங்குறேன், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் இந்த ஃபோனோட பேட்டரிலாம் பார்த்தீங்கன்னா பேட்டரிலாம் நல்லா தான் இருக்குது. பேட்ரி நம்ம பேட்டரி செக் பண்ணலாம். என்னடா முன்னாடியும் போக மாட்டேங்குது பின்னாடியும் போக மாட்டேங்குது. பார்த்தீங்கன்னா செட்டிங் வந்துட்டு பார்த்தீங்கன்னா பேட்ரி இதில் வந்து பேட்டரி ஹெல்த் சார்ஜ் போனால் பார்த்தீங்கன்னா 91% பேட்டரி இருக்குங்க. ஒரிஜினல் ஃபோன் தான், ஆனால் பிரச்சனை இல்லை, ஃபோன் நல்லா இருக்கு, ஃபோன் சூப்பராக இருக்குங்க. ஆனால் ரேட்டு தான் ஜாஸ்தியாக சொல்கிறாங்க. இதை பார்த்தீங்கன்னா இதோட ஃபைனல் ரேட் என்னன்னா ஒரு கொஞ்சம் காசு குறையும்னு சொன்னேன். அவங்க காசெல்லாம் குறைக்க முடியாதுப்பா, இது வந்து நாங்களே இந்த ரேட்டு தான் வாங்கியிருக்கோம், மிஞ்சி போனால் கொஞ்சம் காசு குறையும்னு சொல்லியிருக்காங்க. ஓகே, எவ்வளோ கொடுக்குறாங்க ஃபைனலாக பார்க்கலாம். ஓகே அந்த okay brother, thanks brother, thanks. பார்த்தீங்கன்னா நம்ம வந்து தமிழ்நாட்டில் தமிழ் மட்டும் படித்து வளர்ந்ததுனால நமக்கு ஹிந்தி ஒரு பெரிய குறையாவே இருக்குங்க. ஹிந்தி ஒழுங்கா வரவே மாட்டேங்குது. அரபி கூட ஒரு சில நேரத்துல டக்குன்னு புரிஞ்சிருது, ஆனா ஹிந்தி கூட நம்ம ஒழுங்கா ஒரு சில டக்குன்னு பேச வர மாட்டேங்குது. ஓகேங்க, நண்பனுக்காக வந்தோம், பார்த்தாச்சு. ஃபைனலாக பார்த்தீங்கன்னா நம்ம இன்னைக்கு வெளியே வந்த வேலையெல்லாம் முடிச்சாச்சு. நமக்கு சமையலுக்கு தேவையான பொருட்களும் கொஞ்சம் வாங்கியாச்சு. அப்புறம் நண்பனுக்கு ஃபோன் கூட இன்னைக்கு பார்த்தாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா மறுபடியும் பர்ச்சேஸ் எல்லாம் முடிச்சுட்டு இது வந்து நமக்கு தேவையான பொருட்களை கொஞ்சம் வாங்கி வச்சிருக்கேன். பார்த்தீங்கன்னா அப்புறம் இப்போ வந்து பர்ச்சேஸ் எல்லாம் முடிச்சுட்டு பார்த்தீங்கன்னா இப்போ வந்து வண்டிக்கு வெயிட்டிங். 12:30க்கு வண்டி வரும்னு சொன்னால் இன்னும் டைம் இருக்கு. இருந்தாலும் கொஞ்சம் நல்லா டைம் பாஸ் பண்ணலாம்னு சொல்லிட்டு அப்படியே பார்த்தீங்கன்னா இப்போ டைம் வந்து 12:15 தான் இது. இன்னும் கால் மணி நேரம் இருக்குது. ஆனால் வண்டி வர இன்னும் டைம் இருக்குது. என்னோட குவைத் கிருஷ்ணா யூடியூப் சேனல் இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காம என்னோட யூடியூப் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே என்னோட வீடியோ பிடிச்சிருந்தா அப்படின்னா மறக்காம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி விட்டு போங்க. மறுபடியும் இன்னொரு புது வீடியோவில் வந்து மறுபடியும் உங்களை வேற ஒரு நாள் பார்க்குறேன். Okay, bye bye, see you.